வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
பயப்படாதீங்க.
வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க. இங்க பாத்தீங்களா உங்க மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை
ஆமாப்பா, திடீர்னு குளிர் ஜுரம் வந்துச்சு,
என்ன சொல்றமா?
கை கால் நடுங்குது. வந்து டாக்டர் போன் பண்ண, அவர் கிளப்பு போயிட்டாரு.
என் தாயின் மீது ஆணையா சொல்றேன், என்னை நீங்க நம்பலாம்.
நீங்க உண்மையிலேயே நிரபராதி தானே?
நீங்க செய்த இந்த உதவியை என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்கவே மாட்டேன்.
உங்களை சந்தேகப்பட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. உங்க முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் வரேம்மா.
உயிர் போய் உயிர் வந்துருச்சு. என்னங்க, நீங்க வெளியில வரலாம். மிஸ்டர் கள்ள நோட்டு எங்க போயிட்டார் பயந்துட்டு?
நான் கள்ள நோட்டா?
ஓ இல்ல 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 இல்ல, நல்ல நோட்டு.
நானா கள்ள நோட்டு? என் பேர் உனக்கு தெரியாது, என்னையா அப்படி கூப்பிட்டேன்?
இப்ப நீங்க எப்படி கூப்பிடுறதா
கலா
தெரிஞ்சா? இப்போ
பட்டாளமே வந்துடும்னு பயப்படுறியா?
போதும் போதும். முதல்ல கலான்னு சொன்னீங்க, இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு. எந்த நேரத்துல என்ன ஆபத்து வருமோன்னு நினைச்சேன். ஆமா, பதுங்கி பதுங்கி வாழ்றவங்களுக்கு
நாம் எதுக்கு பயப்படணும்? நீதியும் நேர்மையும் துணை இருக்கும் போது நம் வாழ்வும் மலரும். உண்மை ஒரு நாள் நிச்சயம் வெளிவரும். வரட்டுமா?
பார்த்து வந்தா தரமா அடிபட்டு கிடக்குறேன்.
சரி சரி சரி, இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்சானோ? ஐயோ, மயக்கம் வந்துருச்சு போல இருக்கு. என்னை பார்க்காதீங்க, நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஏன் கோபம்?
இந்த ஆண்களே இப்படித்தான், பெண்களை பார்த்த உடனே ஈயன்னு பல்லு இழிச்சுக்கிட்டு கடமையை மறந்துடுவாங்க. கோயில் கொண்ட சிலையா குத்துமலர் கொடியான்னு என்னை வர்ணிக்கத்தான் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா?
பொம்பளைங்க மட்டும் என்ன, எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டு மூணு மோத்த வச்சுக்கிறது. ஏதோ காரியம் ஆகணும், புகழ்ந்தா.
புகழ்ந்தது போதும், விஷயத்துக்கு வாங்க.
மயிலு குயிலு கண்ணு காதலியேன்னு புகழ்ந்துட்டா போதும், எல்லாத்தையும் மறந்துட்டு ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உன்னை சந்திச்சது தவறான்னு
போதும் போதும், நேரமாச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.
இப்படி உதவி செய்யறதுக்கு எனக்கு நண்பன் இல்லாத குறைய நீ தான் தீர்த்து வைக்கிற.
இவ்வளவுதானா? அப்படி செஞ்சிடுவேன்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?